இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ஆ.ராசாவுக்கு ராமநாதபுரம் அதிமுக கடும் எச்சரிக்கை. திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் பாரதி நகர் பகுதியில் மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மருதுபாண்டியன் முன்னிலையில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் கொடுமை கொடுமைப்படுத்திய ஏழை பெண் குழந்தைக்கு ஏற்படுத்திய சித்திரவதைகளை குறித்து நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் முனியசாமி புரட்சித் தலைவரை பற்றி தவறாக பேசிய ஆ.ராசாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தார். மீண்டும் ஒரு முறை புரட்சித் தலைவரை பற்றி பேசினால் ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக உன் வீட்டு வாசலில் முற்றுகையிடும் என்று அறைகூவல் விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் உட்பட ஏராளமான மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை கழக கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வணக்கம்.
முதுகுளத்தூர் நிர்வாகிகளே வருக வருக. எல்லாரும் முன்னால வாங்க. உள்ள பேருக்காடுக்குள்ள பேரூர் பேரூர் செயலாளர் வந்து மேடைக்கு வாங்க. ஆனா அப்படியே மறுபடியும் உள்ள போய் அப்படியே உள்ள.
மற்றும் இந்த ராமநாதபுரம் ஒன்றிய கழகத்தின் அவைத்தலைவர், ராமநாதபுரம் மாவட்ட கழக அவைத்தலைவர் மற்றும் முன்னாள்
இந்த சூழ்நிலையை கண்டித்து.
திமுக எம்எல்ஏ கருணாநிதி என்ற பெயரை கொண்ட சூடு வைக்கிறான். அண்ணன் எவர் டாக்டர் சொன்னார், அது மாதிரி தோசை கல் எடுத்து சூடு வைக்கிறாங்க. அதாவது அந்த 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 பெண்ணை நிர்வாணமாக எவ்வளவு மோசமாக நடத்துறாங்க. நிர்வாணம் என்னங்கிறத உங்களுக்கு தெரியும், அது ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பொம்பளை விஷயத்துல பொ- பொறுக்கியானவன். ஏன்னா பல விஷயம் ராஜான்னு ஒரு இதே இருக்கு அது.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாவது நாள் இன்றைய தினம்தான் இந்த இந்த கருணாநிதி ஆட்சியை சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு கலைத்த நாள் இன்றைக்கு. இன்றைக்கு நாள் அந்த நாள் கருணாநிதி கேட்கும்னே, இங்க உள்ள ஆட்சியாளருக்குமே கேட்கும்னே, பொதுமக்களுக்கு கேட்கும்னே, பத்து நிமிஷம் கத்துங்கண்ணே. கைது செய்ய முடியலையாம், கைது செய்ய வக்கில்லையாம், கைது செய்ய முடியலையாம், கதை சொன்னது வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கைது செய்ய முடியலையா? கைது செய்ய வக்கில்லையா? கைது செய்ய முடியலையா?
பட்டியலின மாணவிக்கு நடத்தப்பட்ட வன்கொடுமையை நடத்தப்பட்ட வன்கொடுமையை திருப்பாணி ஒன்றிய இடுவா முன்னால வாங்க. நெருப்புக்கோடு, உடலெங்கும் நெருப்புக்கோடு. விடிய அரசு, திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு, விலகு, பதவி.
உண்மை விஷய விசுவாச தொண்டர்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உன்னை உன்னை வெளியேறும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கட்சி தலைவரை பற்றி இனி ஒரு வார்த்தை அறுவையே பேசினால் உன் வீட்டு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராமநாதபுரம் மாவட்டமே வந்து நிற்கும் என்று சொல்லி இந்த.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.